Hi all, it's been long time video போடலை. ஆக்சுவலாக ரீசன் இருக்குது. ஃபேமிலியில் ஒரு ஃபங்க்ஷன் இருந்தது. ப்ளஸ் வந்து நியூ ஹவுஸ் ஷிஃப்ட் பண்ணுறத பிளான் இருந்ததுன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த வேலையும் இருந்ததால் வீடியோஸ் கண்டினியூவாக பண்ண முடியல. இந்த வீடியோஸ் போடாதது எப்படி இருந்ததுன்னா, எனக்கு ஒரு person close to my heart, அவங்கக்கிட்ட பேசாமல் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருந்தது. யாருக்கிட்டையும் கனெக்ட் பண்ணாதது. இப்போ எனக்கு ஓகே இருக்கும்னு நினைக்கிறேன். திடீர்னு ஹஸ்பண்ட் கிளம்பி நெக்ஸ்ட் டே மார்னிங் சென்னைக்கு வா, வீடு பார்த்து கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. சரின்னு சொல்லி ஏர்லி மார்னிங் நான் இங்கேருந்து பாண்டிச்சேரியிலேருந்து பஸ் எடுத்து சென்னை போனோம். அவங்க காஞ்சிபுரம்லேருந்து சென்னை வந்துடுவாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா மீட் பண்ணி வீடு பார்க்க போகிறோம். இதுதான் பிளான். ஏர்லி மார்னிங் ட்ராவல் ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் பண்ணுறேன். காலேஜ்க்கு அப்புறம் பண்ணுறது, அதுவும் தனியாக. ரொம்ப நிறைய மெமரிஸ் கேரி ஆயிடுச்சு. பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டியை க்ராஸ் பண்ணி தான் போனோம் ஈசிஆரில். அண்ட் வந்து நான் போய் 8 ஓ கிளாக்லாம் ரீச் பண்ணிட்டேன். ப்ளஸ் அவங்களுக்காக வெயிட் பண்ணேன். அவங்க 8:45 கிட்ட தான் வந்தாங்க. ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் போய் ஓனரை மீட் பண்ணிவிட்டு வீட்டில் இருந்த எல்லா திங்ஸையும் சொல்லிவிட்டு, இங்கெல்லாம் நிறைய பேச்சுலர்ஸ் இருக்கிறதால நிறைய சேஞ்சஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஏன்னா எல்லா ட்ராஷும் எடுத்து வெளியே போட்டுடுறாங்க. நம்ம தான் அதை பர்சனலாக க்ளீன் பண்ணுற மாதிரி ஆகுது. ஓஎம்ஆர் ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் இருக்குது. அதை பற்றி நான் தனி வீடியோவாகவே போடுறேன். பேச்சுலர் ஹவுஸ் எப்படி இருக்கும்னு பாருங்கள். அப்புறம் வந்து டி நகர் போனோம். அந்த ஆன் the வேல வந்து ஒரு கர்நாடகா ரெஸ்டாரண்ட்ஸ் போயிட்டு அங்கே சாப்பிட்டோம். ஆக்சுவலாக இந்த ரெஸ்டாரண்ட் தான் போகணுன்னு பிளான் கிடையாது. ஆன் the வே போகும்போதே ரெண்டு பேருக்கும் பயங்கரமாக பசி எடுத்துக்கிச்சு. இந்த ரெஸ்டாரண்ட்டை பார்த்ததுமே நல்ல பசி. சரின்னு இறங்கி சாப்பிட்டாச்சு. அண்ட் ஃபுட்டு இங்கே ரொம்பவே நல்லா இருந்தது. ப்ளஸ் வந்து அஃபோர்டபுளான ப்ரைஸில் இருந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். இங்கே நிறைய செலிப்ரிட்டிஸையும் நாங்கள் பார்த்தோம். ரெண்டு பேரும் ஃபுட் ஆர்டர் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக ஒரு டீசெண்டான ரெஸ்டாரண்ட்டில் ரெண்டு பேர் சாப்பிட்டா என்ன மாதிரியான பில் வருமோ அந்த மாதிரி தான் இருக்குது. பட் சென்னையில் இப்போ எல்லாமே ரொம்ப எக்ஸ்பென்சிவானதால் நல்ல ஃபுட்டும் டேஸ்டியான ஃபுட்ஸும் சரி, நல்ல ப்ரைஸ்லேயும் சரி, அதுக்கு உண்டான ப்ரைஸில் கிடைக்கிறது ரொம்ப கம்மியாயிடுச்சு. But this is okay.